ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Mahanathi இன்னைக்கு எபிசோடில் வேறு லெவலுங்க. நம்ம விஜய் காவேரிக்கு புரிய வைக்கிறது. சீமந்தம்னு சொன்னதும் என்ன உன் முகத்தில் சந்தோஷமே இல்லைன்னு கேட்குறாரு. கம்பெனி ப்ராஜெக்ட் ஆறு மாதத்தில் முடிச்சு கொடுக்கணும், வீட்டில் பிரச்சனை இதெல்லாம் வச்சுக்கின்னு இந்த ஃபங்க்ஷன் தேவையான்னு சொல்லிட்டு விஜய் கிட்டே கேட்குறாரு. அந்த இடத்துல விஜய் அவ்வளோ ஒரு அழகாக புரிய வைக்கிறாரு. அடி மாங்காய் என்னடி நினச்சிக்கினேன், வீட்டில் இவ்வளோ பிரச்சனை இருக்கும்போது நம்ம பாப்பா வெளி உலகத்துக்கு வரும்போதும் வீட்டில் இருக்கிறவங்க என்ஜாய்மெண்ட் பண்ணணுன்னா இது போல் ப்ரோக்ராமுங்க நடத்தினா தான், இது போல் ஃபங்க்ஷன் செலப்ரேஷன் பண்ணால் தான் அவங்களாலலாம் சந்தோஷமாக இருக்க முடியும்னு சொல்லிட்டு அவ்வளோ அழகாக காவேரிக்கு புரிய வைக்கிறாரு. இதுதான் உண்மை. ஏன்னா வீட்டில் எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் கல்யாணம், சீமந்தம், மஞ்சள் நீராட்டுன்னு நம்ம செய்தால் அந்த இடத்துல எல்லாரும் ஒன்று கூடி ரொம்ப சந்தோஷப்படுறது உலக நடப்பு. அழகாக கொண்டாந்துருக்காங்க. இந்த இடத்துலையும் காவேரியும் புரிஞ்சுக்கின்னு பீச்சில் நம்ம ஒரு ஸ்டேஜ் போட்டு பண்ணலாமா, அதில் இருக்கிற சந்தோஷம்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அவ்வளோ ஒரு சந்தோஷமாக பேசிக்கின்னு ஆஃபீஸ்க்கு போகிறாங்க. இங்கே பாட்டி எதையோ யோசிச்சுக்கின்னு திடீர்னு மயக்கமாயிடுறாங்க. அந்த இடத்துல எல்லாம் ஓடியாந்து தூக்குறாங்க. அந்த இடத்துல சிந்தும் வரா. சிந்து வந்து அந்த ராதா அம்மா அவ்வளோ திட்டுறா, என்ன கொடுக்குற என்ன கொடுக்குறன்னு பாலில் சுகரை போட்டு முதல் உதவி செய்கிற. அவங்க தடுத்தாலும் பரவாயில்லைன்னு சொல்லிட்டு தைரியமாக கொடுத்த பிறகு தான் அவன் நர்ஸுக்கு படிச்சுக்கிறான்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த இடத்துல வந்து டாக்டரும் வராங்க. இந்த அளவுக்கு முதல் உதவி பண்ணியிருக்காங்க, ரொம்ப நல்லது, வீட்டில் நர்ஸை வச்சுக்கினே இப்படி இருக்கிறீங்களேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல தாத்தா எல்லாருமே வந்துடுறாங்க. ராதாம்மா அவங்க வீட்டுக்காருக்கு அன்பு சித்தப்பாவுக்கு ஃபோன் பண்ணுறாரு. அன்பு சித்தப்பா வந்தாலும் ஒன்று தான், வராத போனாலும் ஒன்று தான். அவர் வந்து என்ன பண்ண போகிறாரு, கை இடுப்பில் கையை வச்சுக்கிட்டு வேடிக்கை பார்க்க போகிறாரு. தாத்தா வந்து எல்லாருமே நன்றி சொல்கிறாங்க. வீட்டில் ஒரு நர்ஸை வச்சுக்கின்னு இவ்வளோ அழகாக இது பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம காவேரியும் விஜயும் போயும் வீட்டில் நன்றி சொல்ல போகிறாங்க. அடுத்ததாக நம்ம காவேரி கிட்ட அழகாக ஒரு குழந்தைய எப்படி ஒரு கம்பெனிக்கு எமர்ஜென்சியாக ஒரு ஆள் வேணும்னு சொன்னதும் நம்ம காவேரி நான் வரேன்னு சொன்னதும் உண்மையாவான்னு கேட்குறாரு அந்த ப்ராஜெக்ட் செய்யறதுக்காக. அப்போ ஆமான்றா. அப்போ அவள் கையை காட்டி ஒரு குழந்தைய எப்படி கூப்பிட்டு அணைப்பாங்களோ அது போல் அணைக்கும் போது அவ்வளோ ஒரு அழகாக இருந்தது. அப்படியே ஒரு முத்தத்தை கொடுக்குறா. உடனே விஜய், என்னடி நான் முத்தமே கேட்கல, நீ முத்தம் கொடுக்குறேன்னு சொன்னதா, ஓ அப்போ வேணான்னா சொல்லி திருப்பி கொடுங்கன்னு சொல்லிட்டு நம்ம வீக்கா விட்டுருவாரா? நம்ம விஜய் எப்பவுமே விட மாட்டாரே, வாங்கினதை திருப்பி கொடுக்காம திருப்பி கொடுக்குற அழகும் அழகு தான். அந்த முத்தங்கள் உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருந்தது இன்றைக்கி எபிசோடு. நம்ம வீக்கா செலப்ரேஷன், குழந்த பாப்பா வருதுன்னா கண்டிப்பாக வந்து சீமந்தம் பண்ணால் தான் நல்லாயிருக்கும்னு சொல்லுவாங்க. அந்த சீமந்த ஃபங்க்ஷனும் கொண்டாட போகிறாங்க. இதனால் சாரதாம்மா கொஞ்சம் வருத்தப்படுவாங்க, ஏன்னா கங்காவுக்கு பண்ணலையே குமரன் இல்லைன்னு. ஆனால் இது பெருசாக இருக்காது. குமரனும் இந்த சீமந்த ஃபங்க்ஷனுக்கு வராரான்னு பார்க்கலாம். அடுத்தது எபிசோடில் பார்க்கலாம். Bye bye.